கல்வி கற்றிருந்த ஐயா காமராஜர் ஐயா அவர்களுடைய 123வது பிறந்தநாள் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய எனது அருமை நண்பர் ராஜ்கவுண்டர் அவர்களுக்கும், இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கின்ற அனைத்து இயக்கங்களுடைய தலைவர்களுக்கும், அரசியல் கட்சியுடைய தலைவர்களுக்கும், நாடார் சமூகத்தினுடைய முன்னணி தலைவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து மக்களும் போற்றக்கூடிய ஒரே தலைவர், இன்றைக்கு கல்வி வேலை வாய்ப்பிலே அனைத்து மக்களுக்குமான உரிமையை பெற்றுத் தந்தவர் ஐயா காமராஜர் அவர்கள். அதிலே இந்த எந்த ஒரு சமூகத்திற்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர் ஐயா காமராஜர் அவர்கள். அவர் இல்லை என்றால் நான் படித்திருக்க மாட்டேன் என்று மருத்துவர் ராமதாஸ் ஐயா பல மேடைகளிலே சொல்லியிருக்கின்றார். அவரை போன்று ஒவ்வொரு தலைவரும் நாங்கள் இன்றைக்கு தலைவர்களாக, பெரிய தொழிலதிபர்களாக விளங்குவதற்கு ஐயா காமராஜர் விதித்த அந்த வழிகாட்டி, அந்த கல்விதான், அவர் திறந்த பள்ளிக்கூடங்கள் தான் காரணம் என்று எல்லாரும் கூறுகின்ற ஒரே தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள். நான் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வம்சாவளியைச் சேர்ந்த ராஜகம்பள நாயக்கர் சமூகத்தை சார்ந்தவர். விருதுநகரை பொறுத்தவரை நாடார் சமூகமும் எங்களுடைய ராஜகம்பள நாயக்கர் சமூகமும் பின்னி பிணைந்திருக்கின்ற சமூகம். நகர்ப்புறத்திலே நாடார் சமூகமும் கிராமப்புறங்களில் எங்களுடைய ராஜகம்பள நாயக்கர் சமூகமும் நிறைந்த தொகுதி விருதுநகர் சட்டமன்ற தொகுதி. அங்கே என்னுடைய உறவுகள் சொல்வார்கள், எங்களுக்கு மூத்தவர்கள் சொல்வார்கள், ஒவ்வொரு தேர்தலிலும் ஐயா நிற்கின்ற பொழுது நம்முடைய ராஜகம்பளத்து நாயக்கர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களோடு கலந்துரையாடுவார். ஒட்டுமொத்த சமூகமும் அவருக்கு உறுதுணையாக இருக்கும் என்று பல மேடைகளிலே மூத்த தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள். எங்களுடைய அந்த கம்பளத்தார் சமூகத்தினுடைய உட்பிரிவுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து தொட்டி நாய்க்கர், அதுல எர்ரகொல்லவார், செல்லவார், தோக்கலவார், தொழுவு நாய்க்கர், ராஜகம்பளம் என்று எல்லா உட்பிரிவுகளையும் சேர்த்து ஜீவோ வெளியிட்டவர் ஐயா காமராஜர் அவர்கள். தமிழ்நாட்டிலே வாரிசு அரசியல் இல்லாமல் ஒரு அரசியலை நடத்தியவர் காமராஜர். வருகின்ற பொழுதெல்லாம் இன்றைக்கு எந்த தலைவர் வந்தாலும் ஒதுங்கு ஒதுங்கு என்று ஒரு 50 பேர் மக்களை தள்ளிவிடுகிற காலத்தில் எளிமையாய் வாழ்ந்த தலைவர் ஐயா காமராஜர். அவருடைய புகழை அடுக்கிக் கொண்டே போகலாம். கடைசி வரை ஏழை மக்களின் பங்காளனாக வாழ்ந்தவர் காமராஜர். அவருக்கு வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தினுடைய இளைஞரணியும் புதிய திராவிடர் கழகமும் அவருக்கு விழா நடத்துவது மிகப்பெரிய ஒரு போற்றுதலுக்குரிய செய்தியாகும். அந்த விழாவை எடுத்த மரியாதைக்குரிய ராஜகவுண்டர் அவர்களுக்கு விடுதலை களத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாமெல்லாம் ஒவ்வொரு சமூகத்துக்கு போராடுகிறவர்களாக இருந்தாலும் கூட அனைத்து சமூக மக்களுக்கும் நாம் பாதுகாப்பாக அனைத்து தலைவர்களையும் நேசிக்கின்றவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது காலம் கடந்து நான் அனைத்து தலைவர்களுக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இந்த மேடையில இருந்து ஒரு கருத்தை சொல்கிறேன். இந்த மண்ணுக்காக இந்த விடுதலைக்காக வாழ்ந்த எந்த தலைவர்களையும் அவர் இறந்ததற்கு பிறகு அவர்களை கொச்சைப்படுத்தி பேச வேண்டாம். அது எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணை முதலமைச்சர்களாக இருந்தாலும் சரி, சுதந்திர போராட்ட தியாகிகளாக இருந்தாலும் சரி, அவர் இறந்த பிறகு அவர்களை கொச்சைப்படுத்துவதை அனைத்து கட்சிகளும் கைவிட வேண்டும் என்று இந்த மேடையிலே கேட்டுக்கொண்டு, என்றென்றைக்கும் அவர் புகழ் நிலைத்திருக்கும். இந்த பணியை எடுத்த உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில வார்த்தைகள்,
மிகச் சிறப்பாக உரையாற்றிய அண்ணன் கோ. நாகராஜன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
ஒரு சில வார்த்தைகள்.
கொங்கு தளபதியார் கே. ராஜ்குமார் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். சமூக நீதி திருவிழா பொதுக்கூட்டத்திற்கு.